Hi friends, welcome to our channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். எனக்கு பிடிச்ச ஒரு ஃப்ரூட் பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரொம்ப நாளைக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா நாட்டு கொய்யாக்காய் வந்து கிடச்சிது. இது வந்து ஹஸ்பண்ட் வேலைக்கு போயிருந்தப்ப அந்த அங்கே வெளியே கிடச்சிது அப்படின்னு சொல்லி வாங்கி கொடுத்துருந்தாரு. ஒரு சில பழங்கள் வந்து கொஞ்சம் புள்ளி புள்ளியாக இருந்தது. ஒரு நாலு பழம் அந்த மாதிரி இருந்தது. மீதி எல்லா காயுமே சூப்பராக இருந்தது. அது இல்லாமல் பார்த்திங்கன்னா ரொம்ப அப்படியே செங்காயாக தான் கொண்டு வந்திருந்தாங்க. எனக்கு பழத்தை விட செங்காய் ரொம்ப பிடிக்கும். பார்த்தோன்னே செம்ம ஹாப்பி. ஃபோன் பண்ணி ஃபஸ்ட்டே சொல்லிட்டாங்க இந்த மாதிரி கொய்யாக்காய் வாங்கி வச்சுருக்கேன் அப்படின்னு. உடனே நான் வந்து ஒரு டிஷ் ரெடி பண்ணி வச்சுட்டேன். என்னன்னு பார்த்திங்கன்னா தனி மிளகாத்தூளும் உப்பும். இதை பார்த்தோன்னே நமக்கு ஸ்கூல் டைமில் இந்த ஸ்கூலுக்கு வெளியே வந்து விற்பாங்க இல்லையா, அந்த ஞாபகம் வந்துச்சு. அது ஸ்கூல் நினைவுகள் வந்து எப்போவுமே மறக்க முடியாத ஒரு நினைவுகள். இதை வாங்குறதுக்காகவே காசு சேர்த்து வைக்கிறது சீசன் டைமில் தான் கிடைக்கும். ஸோ அதெல்லாம் வந்து ஒரு சூப்பரான மெமரிஸ். பார்த்தோன்னே எனக்கு அதுதான் ஞாபகம் வந்துச்சு. அது இந்த மாதிரி கட் பண்ணி சாப்பிட்றது அது ரொம்ப ரொம்ப பிடிக்கும் இல்லைங்களா. ஸோ ஒரு கொய்யாக்காய் இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கிட்டேன். எனக்கு வந்து இந்த பழம் சாப்பிட்றது ரொம்ப பிடிக்கும். மாங்காய், பேரிக்காய், அன்னாச்சி பழம் இந்த மாதிரி நிறைய இதில் வந்து இந்த இந்த காம்பினேஷன் கலந்து சாப்பிட்றது எனக்கு ரொம்ப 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 பிடிக்கும். எடுத்து வச்சுருந்த காய் எல்லாமே நல்லா கட் பண்ணி மிளகாய் பொடி போட்டு சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன். பிள்ளைங்களுக்கு வந்து தனியாக மிளகாத்தூள் போடாமல் தான் கொடுத்தேன். எனக்கு மட்டும் கொஞ்சமாக காரமாக சாப்பிட்ணுங்கிறதுக்காக மிளகாய் பொடி போட்டு சாப்பிட்டேன். உங்களுக்கும் மறக்காமல் எந்தெந்த காம்பினேஷன் பிடிக்கும், நீங்கள் எந்தெந்த ஃப்ரூட்டில் இந்த மாதிரி மிளகாத்தூள் போட்டு சாப்பிடுவீங்கன்னு சொல்லி கமெண்ட் சொல்லுங்கள். உங்கள் ஊர் சைடில் இந்த மாதிரி நாட்டு கொய்யாக்காலாம் கிடைக்குமா? மறக்காமல் எந்த டிஸ்ட்ரிக்ட்லேருந்து நம்ம வீடியோ பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னு சொல்லி மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Thank you.